தேவ கிருபை, கிருபையினுடைய அடிப்படையில் நான் உன்னை நியமித்துக் கொண்டேன் என்று சொல்லி அவர் சபையை பார்த்து, உங்களை பார்த்து, என்னை பார்த்து அவர் பேசுகிறார். தேவனுடைய கிருபை அப்படின்னு சொன்னா என்ன? தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிங்க. தீத்து 2ஆம் அதிகாரம்.
ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி.
போதும். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னம் ஆனது. இப்ப தேவ கிருபை அப்படின்னு சொன்னா நமக்கு பாத்தீங்கன்னா தகுதியே இல்லை. அதாவது நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்கு, காக்கப்படுவதற்கு, அல்லது அவருக்கு மனவாட்டியாக ஓமையின்படி ஆகிறதற்கு ஒரு தகுதியுமே இல்லாததான பொல்லாத ஆத்மா மனுஷனுடைய ஆத்மா. இப்ப தேவ கிருபனா என்ன அப்படின்னு சொன்னா, அவர் அதை நேசிக்கிறார். நம்முடைய ஆத்மாவை அவர் நேசிக்கிறார். அதை தன்னுடைய சொந்தமாக அவர் பார்க்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷருக்கும், இப்ப தகுதி இல்லாதவர்கள் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபை பிரசன்னம் ஆனதாம். எல்லா மனுஷருக்கும் அப்படின்னு சொன்னா இங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே காணப்படுகிற எல்லா மனுஷருக்கும் இதுதான் தேவ கிருபை அப்படின்னு சொல்றது. எல்லாரும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அடுத்தது. ஆனா தேவ கிருபை அப்படி பிரசன்னமாச்சு. இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா அழகா இருக்கும், அப்பியர்ட். அதாவது கிருபை என்னதான் பார்க்கிறபடி அவர்கள் முன்பாக வந்து நின்றதாம். கிருபை எப்படி பார்க்க முடியும்? இது அப்படியே இயேசு Christ வை குறிக்கிறதான வார்த்தை. அப்போ ஒரு நாளில தேவனுடைய கிருபை என்னன்றது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜனங்களுக்கு பிரசன்னமாச்சு. ஜனங்க அதை விசுவாசித்தார்கள் என்று சொன்னால் அந்த கிருபையை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதுதான் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை கொடுக்கத்தக்கதான அளிக்கத்தக்க தேவ கிருபை பிரசன்னமாச்சு 2000 வருடத்திற்கு முன்பாக. அதனால வேதம் சொல்லுது, அவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ள என்ன பண்ணாரு? காணப்பட்டார். அவருடைய மகிமையை கண்டோம் என்று சொல்லி யோவான் சொல்லுகிறான். அப்ப கிருபைனா என்ன அர்த்தம்னா, தகுதியே இல்லாதவர்களுக்கு கிடைக்கிற ஒன்று. ஆனால் அவர்கள் அதை ரிசீவ் பண்ணணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரும் ரட்சிக்கப்படாதனுடைய காரணம் என்னன்னா, தேவ கிருபை வெளிப்பட்டு அவர்கள் முன்பாய் காணப்பட்ட பொழுது கூட அந்த கிருபையை அவர்கள் தள்ளினார்கள். இந்த வசனமும் சொல்லுது, எல்லாருக்கும் அது ரட்சிப்பை கொடுக்க முடியும். அடுத்தது, அதன் அடிப்படையில அவர் நம்மை நியமித்துக் கொண்டார்.